ஐயா, சுவாமி வந்து பணத்தோடு வருவாங்க. அவங்கள எப்படி அணுகியிருக்கார்? எதுவுமே இல்லாம வெறும் பழத்தோடு ஒரு வாழைப்பழம் விற்கிறவங்க, இல்ல அந்த மாதிரி பழங்கள் விற்கிறவங்களும் அவங்க வரவங்களே எப்படி அணுகியிருக்காரு?
பணத்தோடு வந்தவங்க தான் பயத்தோடு வந்தாங்களே தவிர்த்து பாமர மக்கள் பயமில்லாமல் வெறும் பக்தியோடு தான் வந்தாங்க. பணத்தோடு வந்தவங்க தான் அவன் என்ன சொல்லிடுவாரோ, என்ன சொல்லிடுவாரோ, எப்படி பேசுவாரோ, ஏது பேசுவாரோ அப்படின்னு பயந்து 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 வருவாங்க. ஆனால் பாமர மக்கள் சாதாரண வாழைப்பழம் விற்கிறவன் ரோட்டில், சாமி நமஸ்காரம், சாமி நல்லா இருக்கியா சாமி, சாதாரணமாக சாதாரணமாக. ஒரு பாட்டியம்மா வந்துச்சுன்னா கடகடன்னு உள்ளே வரும், என்ன சாமி நல்லா இருக்கியா, இப்போல்லாம் வீடு பக்கம் வரமாட்டேங்கிறியே, இப்படி கேட்குற அளவுக்கு உரிமை. இன்னொருத்தர் ஒரு காந்தியவாதி வந்தார்னா, என்ன சாமி இதெல்லாம் அப்பப்போ வருவா, கடைக்கு வருவா, டீ குடும்ப, இப்போல்லாம் வரவே மாட்டேங்கிறியே. அவங்களாம் பயமே கிடையாது. ஆனால் பக்தி நிறைய உண்டு. சாமி சாப்பாடு கொண்டு வந்துட்டேன், உனக்கு இப்போ வரைக்கும் சாப்பாடே வரல போல இருக்கே, யாரும் கொண்டு வந்து தரல, சாப்பாடு நீ சாப்பிடு சாமி. சாப்பிட்ற மாதிரி எங்கள் எல்லாத்துக்கும் இருக்குமாமா, எல்லாத்துக்கும் இருக்கும் சாமி. அப்போ உங்களுக்கு சாமி இந்த இருக்கு வீடு, இங்கே போயிட்டு கொஞ்சம் அரிசி உலையில போட்டு எடுத்து வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், நீ சாப்பிடு சாமி நான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் பாமர மக்கள், எளிய மக்கள், பணமில்லாத மக்கள் சாமிகிட்ட பேசின வீதம், அந்த பக்தியில் அவங்க பண்ண சேவைகள். இந்த மொழி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாமரத்தனமாக இருக்கும், கொச்சையாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பக்தி வந்து பவித்திரமாக இருக்கும். அந்த பக்தியை சாமி ரசித்தார், ரொம்ப ரசனையோடு ரசித்தார். இதே பணக்காரங்க வரும்போதும் பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்க வரும்போதும் சாமி ரொம்ப சீரியஸ் ஆகிடுவார். அப்படி விசிறி வச்சுட்டு அப்படியே பார்க்குறது. சாமி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப கோவத்தோடு இருக்கிற மாதிரியே இருக்கும். எல்லாருமே பயந்துட்டு இருப்பான், சாமி என்ன சொல்லிடுவாரோ, ஏது சொல்லிடுவாரோன்னு. அப்புறம் மெதுவாக ஒருத்தன் கேட்பான், சாமி என்ன, do you want to say anything, ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களான்னு கேட்பார். சாமி உங்கள் பிளெஸ்ஸிங் தான் வேணும். Oh my father blesses you my friend. எல்லாம் வார்த்தைகள்லாம் அளந்து பேசுகிற வார்த்தைகளாக தான் இருக்கும். ஸோ பணக்காரனால் அவரை மயக்கிட முடியாது, பாமரனால் அவர்கிட்ட வந்து அவர் கவனத்தில் படாமல் போயிட முடியாது. பக்தி உள்ளவன் தான், பக்தி உள்ள பாமரன் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவன். பயந்த பணக்காரன் அவர்கிட்ட கொஞ்சம் விலகி நிற்கிறவன் தான். ஸோ பக்தி உள்ள பாமரன் ரொம்ப ரொம்ப நெருக்கமானவன், ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி பாமரர்களை இன்னைக்கு வரைக்கும் யாரும் எல்லா ஆசிரமங்களும் உதாசீனம் தான் படுத்துது. அந்த மாதிரி உள்ள பக்தர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க, அவங்கள பற்றி விவரங்கள் யாருமே சொல்கிறதில்ல. ரமண மகர்ஷிக்கு அத்தனை பக்தர்கள். ஒரு சின்ன ஒரு கதை இல்லை, உண்மையில் நடந்தது. ஒரு நாள் ரமணாசிரமத்தில் ரமணரை காணோம். இந்த கதையை சொன்னது சுவாமி.
காணோம். மதிய சாப்பாடு வேலை வந்துருச்சு. எல்லாருமே லஞ்சுக்காக உட்காந்துருக்காங்க. சாமியை காணோம். தேடி நாலா பக்கம் போகிறாங்க, எங்கேயும் கிடைக்கல. ஒருத்தர் மட்டும் மலையை நோக்கி போகிறாரு. மலையை நோக்கி போனால் அங்கே ஒரு மரத்துக்கு கீழே இந்த புல் வெட்ட வந்தவங்க, விறகு பெருக்க வந்தவங்க, இந்த சுள்ளியெல்லாம் பெருக்க வந்தவங்க, இவங்கள ஓட உட்காந்து ரமண மகரிஷி சாப்பிட்டுட்டு இருக்கார். அவங்க ஏதோ கூழ் கொடுக்குறாங்க, அதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். ரமண மகரிஷி வாய் விட்டு சிரித்து ரொம்ப பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. அங்கே வாய் விட்டு சிரிக்கிறார், அவ்வளோ சத்தமாக சிரிக்கிறார். அந்த வயதான பெண்களோட உட்கார்ந்து வாயை விட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த டிவோட்டி பார்த்த உடனே அங்கே போய், சாமி சாமி சாமி, அங்கே எல்லாரும் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன சாமி இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, வாங்க சாமின்னு சொல்லி கூப்பிட்றாப்புல. அவர் காதிலே போட்டுக்கல, அவங்களோடய பேசுகிறாரு. இவன் கொஞ்சம் சத்தமாக கடுமையான குரலில், சாமி அங்கே எல்லாம் காத்துட்டு இருக்காங்க சாமி, இங்கெல்லாம் எங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் திரும்பி பார்த்து, இந்த சடலத்தை பார்க்குறியே, இது பூரா இந்த அம்மாமார்கள் காப்பாற்றின சடலம் இது, இவங்க இல்லைன்னா இந்த கட்டையை நீ பார்த்துருக்கவே மாட்டடா, போ போ, அந்த விருந்தை நீ தான் சாப்பிடு, எனக்கு இங்கே அமிர்தம் இருக்குது, இதை சாப்பிட்டுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிடுவார். ஞானிகளுக்கு, இந்த மாதிரி ஞானிகளுக்கு அவங்கள பூரா நம்ம கையில் பத்திரமா ஒப்படைச்ச பாமர மக்கள் தான் இது. ரமணருக்கு மட்டும் இல்லை, சுவாமிக்கு மட்டும் இல்லை, எல்லா ஞானிகளுக்கும் பின்னால் மறைவாக இருந்த அந்த பாமர மக்களுடைய தியாகத்திலையும் அந்த அன்பான உபசரிப்புலையும் போசனையிலையும் தான் நமக்கு சாமி கிடைச்சாங்க. அதை எல்லா ஆசிரமங்களும் மறந்து போச்சு.